டாக்டர் இருக்காரா இல்லையான்னு தெரியல உமா, நீ இங்கே வெயிட் பண்ணியா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
உனக்கு ரொம்ப முடியலையோ?
ஆமாம் சின்ன பொண்ணு, ஒரு மாதிரி வாமிட்டிங் வர மாதிரியே இருக்கு.
என்னத்த டீ சாப்பிட்டு தொலைச்ச, இப்படி பத்து நாளாக வாமிட் பண்ணிட்டு இருக்க? எனக்கு தெரிஞ்சு ஃபுட் பாய்சனாக தான் இருக்கும்.
ஆமாம் சின்ன பொண்ணு.
சரி நீ இங்கே நின்னுக்க, நான் டாக்டர் இருக்காரான்னு பார்த்துட்டு வரேன். ஏக்கா ஒரு நிமிஷம், டாக்டர் இருக்காங்களா?
ஆ ஆமாம்மா, டாக்டர் இருக்காவே, போய் பாருங்க.
ஆ சரி சரி.
சிம்மா, இந்த பிள்ளைக்கு என்ன வளர்த்தியா இருக்கு.
உமா டாக்டர் இருக்காவலாம், வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நான் போய்க்கிடுவேன்.
இருக்கட்டும் உமா, ஏதாச்சும் சொன்னாங்கன்னா கேட்டுக்கிடலாமா? வா.
ம் சரி.
டாக்டர், என் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு? பத்து நாளாக வாமிட் பண்ணிட்டே இருக்கா, ஒரே வயிற்று வலி, தலைவலி, ஃபீவர்னு சொல்லிட்டு இருக்கா. என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்களேன்.
செக் பண்ணி பார்த்துட்டேம்மா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பார்த்து சொல்லுங்க.
ஆ சரி சரி.
ஜூலி, அவங்களுக்கு பிளட் டெஸ்ட்டு அப்புறம் ஸ்கேன்ல எடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட் கொஞ்சம் கொடுங்களேன். இந்தாங்க டாக்டர். பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை.
அப்புறம் என்னாச்சு டாக்டர்? எதுக்காக இவன் வாமிட் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கா? டயர்டாக இருக்குன்னு வேற சொல்லுதா, அப்பப்போ படுத்தே கிடக்கா.
ஆ நீங்கள் சொன்ன கண்டிஷன் எல்லாம் வச்சு பார்த்த உடனே எங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னு தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். Test result positive.
எது பாசிட்டிவா? என்னாச்சு என்னாச்சு? எதுவும் சிக்கன் குனியா மட்டன் குனியா டெங்கு டிங்குன்னு ஏதோ வந்துருச்சோ?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்கள் ஃப்ரெண்டே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
டாக்டர் என்ன சொல்றீங்க? ப்ரெக்னெண்டா இருக்காளா?
ஆமாம், குட் நியூஸ் தான், உங்கள் ஃப்ரெண்டே கன்சீவாக இருக்காங்க.
டாக்டர் என்ன சொல்றீங்க? ஐயோ எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. உமா கங்க்ராச்சுலேஷன்ஸ் உமா.
டாக்டர் என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமாம்மா, நீ கன்சீவாக இருக்க, ஃபோர் வீக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு.
என்ன ஃபோர் வீக்ஸ் ஆயிடுச்சா? ஏன் உமா இவ்வளோ நாளாக தெரியாமையா இருந்துச்சு?
ஆமாம் சின்ன பொண்ணு, நானும் எதுவும் ஃபுட் பாய்சன் ஆயிருக்குமோ அதனால தான் இப்படி வாமிட் ஆகிட்டு இருக்கோம்னு நினச்சேன். ஏன்னா ஒரு பத்து நாளாக திருவிழா அப்படின்னு சொல்லி வெளியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோமா, அதனால எனக்கு தெரியவே இல்லை. செகண்ட் பேபியா? ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு. ஓ, அப்போ கூட உங்களுக்கு தெரியவே இல்லையா? இல்லை டாக்டர், நான் ஏதோ வெளியே சாப்பிட்டனால தான் அப்படி ஆயிருக்குமோன்னு நினச்சேன். சரி சரி, அப்புறம் கொஞ்சம் டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதியிருக்கேன். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க, அதனால நல்லா பெட் ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப ஹெவியான வேலையெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க. ஆ சரிங்க டாக்டர்.
அச்சச்சோ, இப்போவே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லணுமே.
உங்கள் ஃப்ரெண்டை நல்லா பார்த்துக்கிடுங்க, அவங்க கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பேபிக்கு அப்புறம் ரொம்ப டிலே ஆகி செகண்ட் பேபி இல்லையா, அதனால கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. நல்லா பெட் ரெஸ்ட் எடுக்கணும். வீட்டில் பெரியவங்க எல்லாம் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக டாக்டர், நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டோம்.
சரி ஓகேம்மா, அப்போ நான் வரேன். ரொம்ப ரொம்ப thanks doctor. ஆ இருக்கட்டும்.
உமா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல உமா.
<laughs> நீ இப்போ எதுக்கு இப்படி டான்ஸ் ஆடிட்டே இருக்க?
தெரியல உமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் இப்படி ஆடிக்கிட்டே இரு. நானும் எவ்வளோ வருஷமா இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லி ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு குழந்தை பிறக்க போகுது.
ஆமா உமா, எனக்கு ஒன்று நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லணும்னா சொல்லு.
ஃபஸ்ட்டு நீ ஆட்டத்தை நிப்பாட்டி நம்ம வீட்டுக்கு போய் சொல்லிக்கிடலாம். வசந்தி அக்காட்ட எதுவும் சொல்லாத சரியா?
வசந்தி அக்காட்டே சொல்லாண்டாமா?
யார்கிட்டையும் சொல்லாண்டா, நம்ம சீக்கிரட்டாக ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி எல்லார்கிட்டையும் சொல்லலாம்.
<laughs> சரி ஓகே, வீட்டுக்கு போமா?
ஆ போகலாம்.
சரி, நீ ஒரு பத்து நிமிஷம் இரு, உனக்கு டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி தந்திருக்காங்களா, நான் அதெல்லாம் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. கடவுளே, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்க போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப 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 நன்றி. கேண்டீன்ல சாப்பாடு என்ன டேஸ்டா இருக்கு. அதுலயே அந்த பரோட்டா சிக்கனு ம் அடி தூள். இந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கே நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆக வேண்டியதா இருக்கு. ஏ உமா, என்ன உடம்பு சரியாயிட்டோ? சிரிச்சுட்டே படுத்திருக்க? இல்லக்கா, உடம்பு சரியா இல்லை, சும்மா தான் அப்படியே படுத்திருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்ததுமே உனக்கு உடம்பு சரியாயிட்டு இருக்கே? ஆமாக்கா, டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொன்னாவ. ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாவளா, சரியாயிட்டுக்கா. மாதிரி ட்ரிப்பும் போட்டிருக்கலாம், அதனால கொஞ்சம் தெம்பாயிட்டேன். ம் இதுக்கு நீ வீட்டே நல்லா தண்ணியை குடிச்சு நல்லா சாப்பாடு சாப்பிட்டுருந்தேன்னா தெம்பா இருந்திருக்கலாம். என்ன பாரு, நல்லா சாப்பிட மாட்டேங்க, அதனால எனக்கு ஒரு வியாதி வராது. உங்களுக்கு அது மட்டும் தானே தெரியும். என்னம்மா? ஒன்றும் இல்லைக்கா, சின்ன பொண்ணு கொஞ்சம் டேப்லெட்லாம் வாங்க போயிருக்கா. அவள் வந்ததும் நம்ம கிளம்பலாம். ம் சரி சரி, உனக்காண்டி இங்கே வரைக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு காஃபி ஏதாவது போட்டதா சரியா? விருந்தே வச்சிடலாம்க்கா. என்ன இவ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்க, என்ன எது விசேஷமோ? சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா. ம் சரி சரி, அப்போ நம்ம போவோமா? ம் சரிக்கா. ஐயோ, நம்ம போறோம்னு அந்த பேய்க்கு தெரிஞ்சுட்டா என்னமோ தெரியல. மேகம்லாம் இப்படி கரு கருட்டே வருவே. இட்டி சுவாமி, இவன் எங்க டீ கூட்டிட்டு போறான்? எனக்கு பயமா இருக்கு. எனக்கும் தான் சத்யா, பேசாம நம்ம திரும்பி போயிடுவோமா? ம் ம் அவன் வரமாட்டானே. போனா எல்லாரும் ஒன்றா போகணும். மாதிரி அங்கே போனதுக்கப்புறம் அம்மா கேப்பாவை எங்கே போனீங்க அப்படின்ட்டு என்ன சொல்லதுக்கு? ஆமாம், அதுவும் சரிதான். எனக்கு பயமா இருக்கு அத்தா, நம்ம திரும்பி போயிடலாம்.
எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ பயம்? இதெல்லாம் ஒரு மாதிரி லைஃப்ல ஒரு மாதிரி த்ரில்லிங்காக இருக்கும். சும்மா வாங்க, அப்படியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம்.
ஐயோ கடவுளே, எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு இது என்ன ஃபாரின் கண்ட்ரியா? பேய் வீடு, உள்ள போனா எல்லாமே சேர்ந்து கூட்டமா நம்மள கவ்விடும்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தான் இருக்கேன்ல, சும்மா வாங்க அப்படியே போயிட்டு வருவோம், டைம் பாஸ் பண்ணுவோம்.
இவரு போதைக்கு நம்மெல்லாம் ஊர்கா. வாங்க, இப்ப திருப்பி போனோம்னு வச்சுக்கோங்க, அம்மா எங்க போனா என்னன்னு கேப்பாவ. அதுக்கு நம்ம கிட்ட பதில் கிடையாது. அதனால இவன் பின்னாடியே போய் தான் ஆகணும். எல்லாரும் வாங்க. தூரமா இருந்து பார்க்கும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு. ஆனா பக்கத்துல வந்த அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பயம் கிடையாது. ஏ சுவானி, என்னடி சொல்லுங்க, உண்மையிலே உனக்கு பயமா இல்லையா? சத்யா, பாட்டி கதை சொன்னாங்கல்ல, அப்ப என்ன கதை சொன்னாவ? இந்த வீடு தீ பிடிச்சி எரிஞ்சு போச்சு, அதனால இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்னு தானே சொன்னாவ? ஆமா, இந்த வீடு தீப்பிடிச்சி எரிஞ்ச மாதிரியே இருக்கு, ரொம்ப நாளாக பூட்டி கிடந்த மாதிரி இருக்கு. மாதிரி மழை பெய்யும் போது ஆற்றுல உள்ள தண்ணி வந்து ஒரு மாதிரி தொழியா இருக்கு. அதை விட்டால் இந்த வீட்டுக்குள்ள ஒன்றுமே கிடையாது. சும்மா இங்கே வந்து நம்ம காலில் கையில் எதுவும் குத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாவ. அப்படிதானே ஆதி?
ஆமா, கரெக்டா சொன்னேன். இந்த வீடு தீப்பிடிச்சு எரிஞ்ச மாதிரியே இருக்கு, சும்மா தான் எல்லாரும் பயந்துட்டு இங்க வராம இருக்காவ. ஒன்ல இந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும், அதனால இதை சேல் பண்ண விடாம இருக்கிறதுக்காக சும்மா ஏதாச்சும் கட்டுக்கதையை எழுப்பி விட்டுருக்குவாவ, அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. சும்மா போய் பார்ப்போம் உள்ள.
ஆனாலும் எனக்கு பயமா இருக்கு, நான் உள்ள வரல, இங்கே நிக்க, நீங்க உள்ள போயிட்டு வாங்க. சுவாபி, நீ வெளியெல்லாம் நிக்க வேண்டாம், அண்ணன் கூட நீ உள்ளே வா. அந்த அண்ணனுக்கு பயம்லாம் ஒண்ணும் கிடையாது, ஆனா நீ வெளியே தனியா நிப்பல்ல, அதனாலதான். அத நான் பாத்துக்கிட்டேன் அண்ணே, நீ போயிட்டு வா. எல்லா விஷயத்துலயும் உஷாரா தான் இருக்கா இவ.
எனக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி பயங்கரமாக பிடிச்சி போச்சு. இந்த இடத்துல ஒரு வீடு வச்சா சூப்பராக இருக்கும். இந்த வீடை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு அழகா இங்கே ஒரு வீடு கட்டினா எப்படி இருக்கும்? பக்கத்துலேயே ஆறு ஓடுது, மற்றபடி இந்த பக்கம் வயல், சூப்பராக இருக்கும். வியூ பாரேன்.
ஆமா ஆதி, நீ சொல்லும் போது தான் தோணுது, செம்மையா இருக்குல்ல இந்த இடத்துல ஒரு வீடு வச்சா. அட கடவுளே, பிஐ வீட்டு முன்னாடி வந்ததுன்னு இது என்ன பேசிட்டு இருக்குன்னு பாரு. இந்த நந்தினி, நான்லாம் உள்ள வரல, சுவாபி கூட நான் இங்கே நிக்கேன், நீங்க போயிட்டு வாங்க. சத்யா, அடிச்சேன்னு வச்சுக்கோய செத்துருவ. அங்கேருந்து இங்க வரைக்கும் வரும்போது போவாண்டாம் போவாண்டான்னு நீ தான் கேட்காமே வந்த, இங்க வந்துட்டு இப்ப வரமாட்டேன்னு சொல்லுவேன். உள்ளுங்க மரியாதை உள்ள வந்துரு.
சரி அப்போ உள்ள போவோமா? உள்ள போய் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஏன் எதுக்கு நாளைக்கு எங்க வீடு கட்ட போறீங்களா என்ன?
<laughs> உள்ள போய் பார்த்துட்டு வருவோம். நல்லா இருக்குன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை நானே வாங்கிடுவேன்.
ம் ம் சுத்தம்.
உள்ள போவோமா?
இது சத்யா, நம்ம வெளியே இருந்து பார்க்க இது ரொம்ப சின்ன வீடா தானே தெரிஞ்சிச்சு. ஆமா, இந்த வீடு பாரு, இவ்வளோ பெரிய வீடா இருக்கு. ஆமா ஜானி, நான் இப்போ நீ சொன்னப்போதான் கவனிக்கேன். ஆதி வேற உள்ள போயிட்டே இருக்கான், பயமா இருக்குடி. சரி நம்மளும் போவோம், தனியா நின்று அது வேற பிரச்சனை. எனக்கு வேற பயமா இருக்கண்ணே, என் பின்னாடி வாய, நான் முன்னாடி போறேன். சுவாபி பேசாம வந்துரு.